ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
ஆமேன்.
எங்கள் குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர்.
எதுக்காகம்மா ஜெபம் பண்ணணும்?
எங்கள் குடும்பத்திலேயே நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன் பாஸ்டர். எங்கள் வீட்டுக்காரர் ரட்சிக்கப்படணும், எங்கள் மாமியார் ரட்சிக்கப்படணும், என் பிள்ளைங்களாம் ரட்சிக்கப்படணும் பாஸ்டர். எங்கள் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர்.
வாரேம்மா, இன்னைக்கு சாயங்காலம் வாரேன்.
எப்போ பார்த்தாலும் குப்பையை இங்கேயே தள்ளி தள்ளி விட்ற நீ.
நீ தான் தூத்து தூத்து மண்ணை அங்கேயே தள்ளிட்டு இருக்க.
அன்னைக்கு செத்த எலிய தூக்கி என் வீட்டு முன்னாடி போட்டிருந்த நீ.
என்கிட்ட வச்சிக்காத, நல்லா இருக்காது. ஆமாம்,
என்கிட்ட வம்புக்கு வராத, மரியாதை கெட்டு போயிடும், பார்த்துக்கோ. நான் பைபிளை தூக்கிட்டு அமைதியாக போகிற வரேன்னு பார்த்துட்டு இருக்கியா நீ? நான் யார் தெரியுமா?
இவளும் சர்ச்சுக்கு போறவ தானே, இவளுக்கு எங்கே பேச தெரியும்னு நினைக்காத நீ.
மரியாதையாக போயிரு, இன்னைக்கு நான் டென்ஷனில் இருக்கேன். ஆமாம் பார்த்துக்கோ.
உன் டென்ஷன் என்ன என்ன செய்யும்? தேவையில்லாம என்கிட்ட வம்பு வச்சுக்காத. இன்னைக்கு உன் மண்டே நான் புழக்காம விட மாட்டேன்.
என்னைய அடிக்க வர நீ?
இன்னைக்கு உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன் பாரு.
அடி பார்க்கலாம் நீ. இன்னைக்கு உன் கையை ஒடிக்கிறேனா இல்லையான்னு பாரு.
யார் கையை யார் ஒடிக்கிறேன்னு இன்னைக்கு பாப்போண்டி.
அடி பார்க்கலாம், அடி பார்க்கலாம். இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுற பாரு.
நான் என்ன சும்மாவா இருப்பேன்? மண்டையை உடச்சு போட உடச்சே. ஆமா,
நான் சாதாரண ஆளுன்னு நினச்சியா? துவச்சி தொங்க விடுறேனா இல்லையான்னு பாரு.
முடிய விடு, என் முடிய விடு, விடு,
நீ ஏன் முடிய விடுடி, நீ முடிய விடுடி, விடு. இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு பாரு. விடுடி, விடுடி, தலை விடுடி, நீ ஏன் முடிய விடுடி, நீ முடிய விடுடி, விடு.
முடிய விடு, என் முடிய விடு, விடு.
இன்னைக்கு உன்னை என்ன பண்ற?
நான் வம்பு சண்டைக்கு வரமாட்டேன், வந்த சண்டையை விட மாட்டேன் பார்த்துக்கோ.
அம்மா அம்மா, பாஸ்டர் வந்திருக்காங்க, வீட்டுக்கு வாங்க.
ஐயோ, நான் பார்க்கலையே. நான் சண்டை போட்டதை பார்த்துருப்பாரோ? அட கடவுளே. ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
ஸ்தோத்திரம்மா. சிஸ்டர், இப்போ நான் வரும்போது ஒரு பெரிய ஆபத்திலிருந்து ஆண்டவர் என்னை காப்பாற்றினாரு.
என்னாச்சு பாஸ்டர்?
ஒரு அக்கா கட்டையை தூக்கி அடிக்க வந்தாங்க, நான் தப்பிச்சு வந்துட்டேன்.
ஆண்டவருடைய கிருபை பாஸ்டர்.
சிஸ்டர், ஜெபம் பண்ண வர சொன்னீங்க, எதுக்காக ஜெபம் பண்ணணும்?
என் வீட்டுக்கார் ரட்சிக்கப்படணும், என் பிள்ளைங்கள்லாம் ரட்சிக்கப்படணும் பாஸ்டர். என் மாமியார் மாமனார் ரட்சிக்கப்படணும், இந்த தெருவில் உள்ள ஜனங்கள்லாம் ரட்சிக்கப்படணும் பாஸ்டர்.
இந்த தெருவே ரட்சிக்கப்படணும்னு ஆசைப்படுறீங்க சிஸ்டர். உங்களுக்கு நல்ல மனசு சிஸ்டர். நாம் அழுது அழுது ஜெபம் பண்ணால் மட்டும் போதாதுக்கா, ரட்சிக்கப்பட்ட நாம் சாட்சியாக வாழணும், அன்பை வெளிக்காட்டணும். அப்படி இருந்தால் தான் பார்க்குற நம்ம குடும்பத்தார், நம்முடைய தெருவில் உள்ள ஜனங்க எல்லாரும் இயேசுவை ஏற்றுக்கொள்வாங்க. பாத்திரத்தில் என்னக்கா இது?
தயிருக்கு உர ஊத்துறதுக்காக பாலை காய்ச்சி ஆற வச்சுருக்கேன் பாஸ்டர்.
இது என்னதுக்கா?
அது உர ஊத்துற தயிரியா?
கொஞ்சோண்டு இருக்குக்கா.
அது போதும் பாஸ்டர்.
இதை ஊற்றுனா முழுசாக உறைஞ்சிருமா?
ஆமாம் பாஸ்டர், முழுசும் உறைஞ்சிரும்.
கொஞ்சோண்டு தயிரை ஊற்றுனா இவ்வளோ பாலும் உறைஞ்சிருமா?
ஆமாங்க பாஸ்டர்.
ஆச்சரியமாக இருக்கே. எனக்கே இப்போதான்க்கா ஞாபகம் வருது. ஏசப்பா கூட பைபிளில் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் புளிச்ச மாவு நிறைய மாவை புளிக்க வச்சிருமா. அப்போது அது மாதிரி தான் இந்த தயிரும் இல்லை, கொஞ்சம் தயிரை இவ்வளோ பாலில் ஊற்றுனா எல்லாமே தயிராக மாறிடுது. அதாவது பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்னு சொல்கிற மாதிரி. அக்கா, நாம் குடும்பத்தில் அன்பாக இருந்தால், சாட்சியாக இருந்தால், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் நம்மிடத்துல சாட்சியான வாழ்க்கை வெளிப்பட்டால் நம்முடைய குடும்பம் தானாக ரட்சிக்கப்படும் சிஸ்டர். குடும்பம் ரட்சிக்கப்படுறதற்கு நம்முடைய சாட்சியான வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம். வசனம் சொல்லுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று. இந்த கொஞ்சோண்டு தயிரில் இருக்கிற வல்லமை நம்ம இடத்துல இல்லையாக்கா? இந்த கொஞ்சம் தயிரில் அதில் இருக்கிற வல்லமை இவ்வளவு பாலையும் தயிராக மாற்றிடுது. ஆனால் நம்மக்கிட்ட சாட்சியின் வாழ்க்கை இல்லை. நம்ம சாட்சியாக வாழாமல் குடும்பம் ரட்சிக்கப்படுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் சாட்சியாக வாழ்ந்தால் உங்கள் குடும்பம் மட்டும் இல்லை சிஸ்டர், இந்த தெருவே ரட்சிக்கப்படும் சிஸ்டர்.
ஆமாம் பாஸ்டர், நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு.
நீங்களும் நானும் இந்த தயிர் மாதிரி சாரம் உள்ளவங்களாக மாறணும்.
ஆமாம் பாஸ்டர், உண்மையிலே நான் மாறணும் பாஸ்டர்.
அப்போது ஜெபம் பண்ணுவோமாக்கா?